அவருடைய நாமம் மகிமைப்படுவதாக.
विश्व भर में आज प्रभु यीशु मसीह का जो जी उठने के बातों को लोग अध्ययन कर रहे हैं।
உலகம் முழுவதும் இன்று ஆண்டவராய் இயேசு Christ உயிர்த்தெழுந்த நாளை அனுசரிக்கிறார்கள்.
जरूर प्रभु यीशु मसीह आपके लिए और मेरे लिए जगत में आया,
மெய்யாகவே ஆண்டவராய் இயேசு Christ உங்களுக்காகவும் எனக்காகவும் இந்த உலகத்திலே வந்தார்.
आपके लिए मेरे लिए दुख उठाया,
உங்களுக்காகவும் எனக்காகவும் துக்கங்களை அனுபவித்தார்.
अपना जीवन को दिया, लेकिन वो आपके लिए मेरे लिए वो जी भी उठा।
தன்னுடைய ஜீவனையும் கொடுத்தார். ஆனால் அவர் உங்களுக்காகவும் எனக்காகவும் உயிரோடு கூட திரும்ப எழுந்தார்.
आज भी उस प्रकार के जो बातों के आधार पर हम कुछ बातों को हम अध्ययन करने के बाद आगे हम आराधना में आगे बढ़ेंगे।
இன்றைக்கும் கூட இப்படிப்பட்ட சில காரியங்களை நாம் தியானித்தவர்களாக தொடர்ந்து ஆராதனைக்குள்ளாக கடந்து செல்லலாம்.
मैं नहीं जानता हूं पूरा विश्व भर में लोग खुशी और आनंद के साथ सवेरे 12:30 बजे 1 बजे से लोग भेजना शुरू कर दिए, हैप्पी ईस्टर सब भेजना शुरू कर दिए।
இன்றைக்கு காலை அதிகாலையிலிருந்து 12 மணியிலிருந்தே உலகத்தில் இருக்கிற எல்லா ஜனங்களும் சரி எல்லாருக்கும் வாழ்த்துதல்களை அனுப்ப ஆரம்பித்தார்.
वो भोर से सबका जो है एकदम हैप्पी ईस्टर हैप्पी ईस्टर भेजना शुरू कर दिए।
அதிகாலையிலிருந்து எல்லாருக்கும் ஹாப்பி ஈஸ்டர் ஹாப்பி ஈஸ்டர் என்று அனுப்ப ஆரம்பித்தார்கள்.
और लेकिन मैं नहीं जानता हूं कितने लोग सचमुच में खुशी से भेज रहे हैं।
ஆனால் எனக்கு தெரியாது எத்தனை பேர் மெய்யான சந்தோஷத்தோடு அதை அனுப்புகிறார்கள் என்று சொல்லி.
हैप्पी क्रिसमस, हैप्पी ईस्टर और हैप्पी न्यू ईयर बोलने के मतलब ये नहीं है सब कोई खुश है।
Happy Easter, happy Christmas, happy new year என்று சொல்லுகிறதுனாலே எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்ற அர்த்தம் அல்ல.
और कोशिश करते हैं खुशी को बांटने के लिए,
அவர்கள் முயற்சி செய்கிறார்கள் சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்வதற்கு.
लेकिन मैं नहीं जानता हूं दुनिया में कितने लोग सचमुच में खुश है।
ஆனால் எனக்கு தெரியாது இந்த உலகத்தில் எத்தனை பேர் மெய்யாகவே சந்தோஷமா இருக்கிறார்கள் என்று சொல்லி.
मैं बाइबल आधारित ही मैं बात कर रहा हूं।
நான் வேதாகமத்தின் அடிப்படையில் இருந்து தான் பேசிக் கொண்டிருக்கிறேன்.
यहां अगर आप लूका रचित सुसमाचार उसका 24वां अध्याय को खोलेंगे
இங்கே லூக்கா எழுதின சுவிசேஷம் அதனுடைய 24ஆம் அதிகாரத்தை திறப்புவீர்கள் என்று சொன்னால், இயேசு Christ அங்கே உயிர்த்தெழுந்தார்.
और यीशु जी उठा, यीशु मसीह जी उठा।
இயேசு Christ உயிரோடு கூட எழும்பி வந்தார்.
अगर आप शुरू से लेकर आप आगे बढ़ते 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 आएंगे,
நீங்கள் ஆரம்பத்திலிருந்து தொடர்ந்து முன்னேறிக்கொண்டே வருவீர்கள் என்று சொன்னால்,
ये समाचार इधर उधर फैल रहा है,
இந்த நற்செய்தி இங்கும் அங்குமாக செய்தியாக பரவுகிறது.
यीशु जी उठा है, यीशु जिंदा है।
இயேசு Christ உயிர்த்தெழுந்தார். இயேசு Christ உயிரோடு இருக்கிறார்.
लेकिन जब ये सारे लोग मना रहे हैं, खुशी मना रहे हैं,
ஆனால் இந்த எல்லா ஜனங்களும் சந்தோஷத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிற நேரத்திலே இங்கே ரெண்டு ஜனங்கள் இருக்கிறார்கள்.
यहां दो जन हैं, वे लोग दुख में हैं।
அவர்கள் துக்கத்தில் இருக்கிறார்கள்.
अगर आप 13 वचन से लेकर अगर आप देखेंगे,
நீங்கள் 13வது வசனத்திலிருந்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால்,
यीशु जी उठने के बाद भी
இயேசு Christ உயிரோடு எழுந்த பின்பும் கூட
और ये सारे बातें और स्वर्गदूतों के द्वारा प्रकट होने के बावजूद भी,
இந்த எல்லா காரியங்களும் தூதர்கள் முன்பாக அறிவிக்கப்பட்டும் கூட,
ये समाचार को स्त्री लोग आगे बांटने के लिए आगे बढ़े तो भी,
இந்த செய்தியை சகோதரிகள் அங்கே தொடர்ந்து அவர்கள் அறிவித்த பின்பும் கூட இங்கே இரண்டு பேர் துக்கத்தில் இருக்கிறார்கள்.
यहां दो जन दुख में हैं। दुनिया की बातों को छोड़ दीजिए,
இந்த உலகத்தினுடைய காரியங்களை விட்டுவிடுங்கள்.
आज हम लोग कैसे हैं?
இன்றைக்கு நாம் எப்படி இருக்கிறோம்?
क्या प्रभु यीशु मसीह जी उठा है? सचमुच में हम खुशी और आनंद के साथ है यहाँ।
இயேசு Christ உயிர்த்தெழுந்ததினாலே நீங்களும் நானும் சந்தோஷத்தோடு இந்த இடத்துல மெய்யாகவே வந்திருக்கிறோமா?
गाओ गाओ गीत गाओ, सब हम गाएं
பாடுங்கள் ஆடுங்கள் பாடுங்கள் என்று சொல்லி நாம் பாடல்களை பாடினோம்.
और हमारे प्रभु यीशु मसीह जी उठा है, वो जिंदा है, हालेलुया, सब हम लोग गाएं।
இயேசு Christ உயிரோடு கூட எழுந்து விட்டார், அவர் உயிரோடு இருக்கிறார், அல்லேலூயா என்று சொல்லி நாம் பாடுகிறோம்.
क्या हम सचमुच में खुश हैं?
உண்மையாகவே நாம் சந்தோஷமாக இருக்கிறோமா?
ये दो जन के अंदर बहुत प्रकार का घबराहट है।
இந்த இரண்டு பேருக்குள்ளாக அநேக விதமான கலக்கங்கள் இருக்கிறது.
झुंड के बीच में वो दो जन दुखी थे।
கூட்டத்தின் மத்தியிலே இந்த இருவர் துக்கமாயிருக்கிறார்கள்.
आज ईस्टर के दिन में मैं नहीं जानता हूं बच्चों के बीच में या बड़ों के बीच में कितने लोग खुश है और कितने लोग दुखित हैं।
இந்த ஈஸ்டர் நாளிலே எனக்கு தெரியாது, சிறியோர்கள் மத்தியிலே பெரியோர் மத்தியிலே எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீர்கள், எத்தனை பேர் துக்கமா இருக்கிறீர்கள் என்று சொல்லி
बाजा बजा के ढोलक के साथ गीत गा रहे हैं, सबको ही गा रहे हैं, हम लोग भी गा रहे हैं।
அங்கே இசைக்கருவிகளை மீட்டி பாடல்களை பாடுகிறதுனால எல்லாரும் பாடுறாங்க, நம்மளும் பாடுறோம்.
और बातों को लेके नहीं, हमारा परमेश्वर जिंदा है, उन बातों को लेके हम लोग गीत गा रहे हैं।
மற்ற காரியங்களை கொண்டு அல்ல, நம்முடைய இயேசு Christ உயிர்த்தெழுந்தார், உயிரோடு இருக்கிறார், எனவே நாம் பாடுகிறோம்.
अगर वो दो जन के समान इस झुंड में अगर आप कहीं भी बैठे हैं,
ஒருவேளை அந்த இரண்டு பேர் போல இந்த கூட்டத்தில் யாராவது ஒருவேளை இங்கே அமர்ந்திருக்கிறீர்கள் என்று சொன்னால், நீங்கள் ஒருவேளை சிறியோராயிருக்கலாம் அல்லது பெரியோராயிருக்கலாம்,
आप बच्चे हो सकते हैं या बड़े हो सकते हैं, आप ही के पास प्रभु आकर कहने के लिए चाहता है,
உங்கள் அண்டையிலே வந்து இயேசு சொல்ல விரும்புகிறார், நான் உயிரோடு இருக்கிறேன்.
मैं जिंदा हूं। स्वर्गदूत आके कहने के लिए चाहता है, तुम्हारा परमेश्वर कब्र में नहीं है, वो जीवित है।
இயேசு அந்த தேவதூதன் வந்து சொல்ல முயற்சி செய்கிறார், உன்னுடைய தேவன் இங்கே கல்லறையிலே அல்ல, அவர் உயிர்த்தெழுந்து விட்டார்.
अभी सवाल है वो दो जन कहां बैठे हैं,
இப்ப கேள்வி என்னன்னா, அந்த ரெண்டு பேர் எங்க உட்கார்ந்து இருக்கிறாங்க?
हम लोग को मालूम नहीं, इसलिए ये काम करेंगे।
நமக்கு தெரியும், அதனால ஒரு விஷயத்தை செய்வோம்.
हमें தெரியாது, हम लोग को मालूम नहीं।
சாரி நமக்கு தெரியாது, அதனால ஒரு விஷயத்தை செய்வோம்.
आपके बगल में है वो कैसा है मालूम नहीं, सचमुच में गाएं या अंदर दुख है बाहर गाएं मालूम नहीं।
உங்க பக்கத்துல இருக்கிறவங்க மெய்யாகவே பாடினாங்களா இல்ல உள்ள துக்கத்தை வச்சுட்டு சும்மா வெளியில பாடினாங்களான்றது தெரியாது.
बगल वाले का हाथ पकड़ के बोलिएगा,
அருகில் இருக்கிறவர் கரத்தை பிடித்து சொல்லுங்கள், உங்களுடைய தேவன், உங்களுடைய ஆண்டவர் இயேசு ஜீவனோடு இருக்கிறார், அவர் உயிர் உள்ளவராக இருக்கிறார்.
आपका परमेश्वर, आपका प्रभु यीशु जीवित है, वो जिंदा है। आप दुख के साथ बैठने का कोई जरूरत नहीं है।
நீங்கள் துக்கத்தோடு இருப்பதற்கு ஒரு அவசியமும் இல்லை.
अभी जोर से एक हालेलुया बोलेंगे, हालेलुया।
ஹல்லேலூயா.
यहां ये दो जन रास्ता में हैं।
இங்கே ரெண்டு பேர் வழியிலே போய்க் கொண்டிருக்கிறார்கள்.
अच्छा, यीशु जी उठने के बाद भी क्यों हम दुखित हैं?
இயேசு Christ உயிர்த்தெழுந்த பின்பும் கூட ஏன் துக்கமாயிருக்கிறோம்?
यहां अगर ये दो जन के जीवन में अगर हम देखेंगे,
இங்கே இந்த இரண்டு பேருடைய வாழ்க்கையிலிருந்து நம்ம சில காரியங்களை பார்ப்போம் என்று சொன்னால், இங்கே 16வது வசனத்திலே எழுதப்பட்டிருக்கிறது,
16वां वचन में ये लिखा है, प्रभु साथ में है तो भी वे लोग नहीं जान रहे यही प्रभु है।
இயேசு Christ அவர்களோடு கூட இருக்கிறார், ஆனால் அவர்களால் அவர்தான் ஆண்டவர் என்று அறிந்து கொள்ள முடியவில்லை.
जब हम जीवित हैं परमेश्वर को जैसा पहचानना चाहिए वैसा नहीं पहचान पाते हैं, हम डर में ही हम रहेंगे।
எப்பொழுது நாம் ஆண்டவராய் இயேசு Christ வை எப்படியாக அறிய வேண்டுமோ அப்படியாக அறியாமல் இருக்கிறோமோ அப்போது நாம் பயத்தோடு தான் வாழ்ந்து கொண்டிருப்போம்.
मेरा जो बुलाने वाला, मुझे चलाने वाला, अगुवाई करने वाला जिंदा करके जब हम पहचान में हम फेल हो जाते हैं, हम दुखित ही रहेंगे।
நம்மை அழைத்த தேவன், என்னை அழைத்த தேவன், என்னை நடத்துகிற தேவன் உயிரோடு கூட இருக்கிறார் என்பதை நாம் எப்பொழுது மறந்து போகிறோமோ அப்போது நாம் துக்கத்தில் தான் இருக்கிறோம்.
क्या हम कितना हमारा परमेश्वर को हम महसूस कर रहे हैं वो जिंदा है?
நம்முடைய தேவன் ஜீவனோடு இருக்கிறார் என்பதை நாம் எவ்வளவாக உணர்கிறோம்?
एक वचन को हम पढ़ेंगे और पहला यूहन्ना उसका दूसरा अध्याय और उसका 4 वचन को हम देखेंगे।
ஒரு வசனத்தை நாம் வாசிக்கலாம். 1 யோவான் 2ஆம் அதிகாரம் அதனுடைய 4வது வசனத்தை நாம் வாசிக்கலாம்.
पहला यूहन्ना उसका 2 अध्याय उसका 4 पद।
1 யோவான் அதனுடைய 2வது அதிகாரம் 4வது வசனம்.
जो कोई ये कहता है मैं उसे या प्रभु को जान गया हूं और उसके आज्ञाओं को नहीं मानता, वो झूठा है और उसमें सत्य नहीं है।
அவரை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லியும் அவருடைய கற்பனைகளை கை கொள்ளாதவன் பொய்யனாயிருக்கிறான், அவனுக்குள் சத்தியமில்லை.
इसका मतलब ये नहीं है मैं मेरा प्रभु जिंदा मैं जानता हूं।
இதனுடைய அர்த்தம் இது அல்ல, நான் என்னுடைய தேவன் ஜீவனோடு இருக்கிறார், நான் அதை அறிந்திருக்கிறேன்.
आप सचमुच में कब आप जानेंगे मालूम है?
நீங்கள் மெய்யாகவே எப்போது அறிந்து கொள்ள முடியும் தெரியுமா?
जब परमेश्वर का आज्ञाओं को हम लोग मानेंगे और उसके अनुसार हम चलेंगे।
எப்பொழுது ஆண்டவருடைய கற்பனைகளை நாம் அறிந்து கொண்டு அதன்படியாக வாழ்கிறோமோ அப்போதுதான் அது நடக்கும்.
आपके अंदर उस प्रकार के बातें नहीं है, आप जितना भी ढूंढेंगे जीवित प्रभु को आप पहचान नहीं पाएंगे।
உங்களுக்குள்ளே இப்படிப்பட்ட காரியம் இல்லை என்று சொன்னால் நீங்கள் எப்பாடுபட்டு முயற்சி செய்து தேடினாலும் அது ஜீவனுள்ள தேவன் உங்களுக்குள்ளாக இருக்க மாட்டார்.
इन्हीं बातों को ही स्वर्गदूत 5वां वचन में कहा,
இதைதான் தேவதூதன் 5வது வசனத்திலே சொல்லுகிறார்.
जिंदा परमेश्वर को मरे हुओं के बीच में खोजने के लिए आए हैं आप लोग,
உயிர்த்தெழுந்த இயேசுவை மரித்த இடத்தில் ஏன் தேடுகிறீர்கள்?
संभव नहीं है।
வாய்ப்பு இல்லை.
जब तक हम परमेश्वर का आज्ञाओं को विरोध में काम करेंगे,
எப்பொழுது ஆண்டவருடைய கற்பனைகளுக்கு விரோதமாக நாம் கிரியை செய்கிறோமோ,
हम परमेश्वर के वचन के विरोध में हमारा जिंदगी रहेगा, जीवन रहेगा।
ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு விரோதமாக நம்முடைய வாழ்க்கை இருக்கும் பொழுது
हम गा सकते हैं लेकिन हम पहचान नहीं सकते हैं।
நாம் பாட முடியும், ஆனால் நம்மால் அறிந்து கொள்ள முடியாது.
जीवित परमेश्वर को महसूस करना और पहचानना जब हम उन्हीं के राहों पर चलेंगे तब संभव है।
நாம் எப்பொழுது ஆண்டவருடைய வழியிலே செல்கிறோமோ அப்போதுதான் ஜீவனுள்ள தேவனை நாம் அறிந்து கொள்ள முடியும்.
यहां पर देखिएगा, और दूसरा और एक बात को हम लोग देख सकते हैं,
இரண்டாவது இன்னொரு காரியத்தை இங்கு பார்க்க முடியும்.
क्यों जिंदा होने के बाद भी यीशु को वे लोग पहचान नहीं पाए।
ஏன் உயிர்த்தெழுந்த பின்பும் கூட இயேசுவை அவர்களால் அறிந்து கொள்ள முடியவில்லை?
यहां और एक कमी है 21वें वचन में,
இங்கு 21வது வசனத்தில் இன்னொரு காரியம் இருக்கிறது.
जो वे लोग चाह रहे थे या चाहते थे वो पूरा नहीं हुआ,
அவர்கள் எதை எதிர்பார்த்தார்களோ அது நிறைவேறவில்லை.
परंतु हमें आशा थी कि यही इज़राइल को छुटकारा देगा।
அவரே இஸ்ரவேலை மீட்டு ரட்சிப்பார் என்று நாங்கள் நம்பியிருந்தோம்.
ये इन लोग के अंदर एक ऐसा एक इनर एजेंडा था।
இவர்களுக்குள்ளாக இப்படி உள்ளான ஒரு எண்ணம் இருந்தது.
इस वचन को अगर आप गहराई में देखेंगे,
இந்த வசனத்தை நீங்கள் ஆழமாக தியானிப்பீர்கள் என்று சொன்னால்,
जिसके लिए वे लोग इंतजार में थे वो या आशा करते थे वो परमेश्वर का इच्छा नहीं है।
எதற்காக அவர்கள் காத்திருந்தார்களோ, அவர்கள் எதிர்பார்த்திருந்தார்களோ, அது ஆண்டவருடைய சித்தம் அல்ல.
उनका मन में एक विचार,
அவர்களுடைய இருதயத்திலே அப்படிப்பட்ட ஒரு எண்ணம் அவர்கள் விரும்பினார்கள்.
वे लोग चाहते थे हाँ यही आके इज़राइल को छुड़ाएंगे।
இவர்கள்தான் வந்து இஸ்ரவேல் ஜனங்களை விடுதலையாக்குவார்.
जब हमारे जो भीतर ये बातें पूरा नहीं होता है तभी हम जीवित परमेश्वर को पहचान नहीं पाते।
நாம் எப்பொழுது நம்முடைய உள்ளான எண்ணங்கள் நிறைவேறாமல் போகிறதோ அப்பொழுது நாம் ஜீவனுள்ள தேவனை நாம் அறியாமல் போய்விடுகிறோம்.
इसका मतलब हम church में रह सकते हैं या हम पुलपिट में रह सकते हैं या कहीं भी रह सकते हैं, लेकिन जब हमारे भीतर ये बातें पूरा नहीं होता है और जाने अनजाने हमारे अंदर में ये विचार आ जाता है, प्रभु कहाँ जीवित है।
நாம் எங்கிருந்தாலும் சரி, சபையில் இருந்தாலும் சரி, பலிபீடத்தில் இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் சரி, நமக்குள்ளாக இருக்கிற காரியங்கள் நிறைவேறாகும் போது நமக்குள்ளாக அப்படிப்பட்ட ஒரு கேள்வி வந்து விடுகிறது.
आपके जीवन का स्वप्न जिसके लिए आप आशा रखते थे और आप उम्मीद रखते थे वो पूरा नहीं, इसका मतलब ये नहीं है प्रभु मरा है, मर गया, मरा हुआ है।
உங்களுடைய வாழ்க்கையினுடைய தரிசனம், சொப்பனங்கள் நீங்கள் எதை நம்பி கொண்டிருந்தீர்களோ அவை நிறைவேறவில்லை என்று சொன்னால் இதனுடைய அர்த்தம் அதல்ல, ஆண்டவர் ஜீவனோடு இல்லை என்று அல்ல.
मेरा जीवन के बातें पूरा हुआ नहीं हुआ, लेकिन तो भी वो जिंदा है।
என்னுடைய வாழ்க்கையின் காரியங்கள், எண்ணங்கள் நிறைவேறுகிறதோ இல்லையோ, ஆனால் அவர் ஜீவனோடு இருக்கிறார்.
25वां वचन में हम देखते हैं, यहां जब बताए गए वचनों के ऊपर वे लोग विश्वास नहीं कर पाए।
அங்க 25வது வசனத்திலே பார்க்கும் பொழுது சொல்லப்பட்ட வசனங்களின் மேலே அவர்கள் விசுவாசம் வைக்க முடியாதவர்களாய் இருந்த சூழ்நிலை.
आकाश और पृथ्वी जो है टल जाएगा,
உலகமும் வானமும் பூமியும் அழிந்து போகும்,
लेकिन ये वचन कभी नहीं बदलेगा।
ஆனால் இந்த வசனம் ஒருபோதும் மாறாது.
क्या आप आपके लिए दिया गया वचनों के ऊपर कितना ध्यान देते हैं?
நீங்கள் உங்களுக்காக கொடுக்கப்பட்ட வார்த்தைகள் மேலே எவ்வளவு கவனம் வைக்கிறீர்கள்?
लग रहा है कुछ नहीं निकल रहा है,
இப்படியாக தோன்றலாம், ஒண்ணுமே வெளிப்படலையே, ஒன்றுமே வெளிப்படவில்லையே,
वो कुछ नहीं निकल रहा है, एक मुट्ठी भर के बादल को भी मैं देख नहीं पा रहा हूं।
உள்ளங்கை அளவு மேகத்தை கூட பார்க்க முடியாத சூழ்நிலை.
तो भी वो उसके ऊपर जब हम विश्वास करेंगे
ஆனாலும் அவர் மேல் நாம் நம்பிக்கை வைக்கும் பொழுது
तबे हम जीवित हैं परमेश्वर को हम पहचान पाएंगे।
அப்போதுதான் ஜீவனுள்ள தேவனை நாம் அறிந்து கொள்ள முடியும்.
लेकिन ऐसा जरूर इस प्रकार का कमी होने के बावजूद भी
இப்படிப்பட்ட குறைவுகள் இருந்த பின்பும் கூட
प्रभु यीशु मसीह उन लोगों के संग होते हुए चला
ஆண்டவராய் இயேசு Christ அவர்களோட கூட கடந்து போகிறார்.
और ये दोनों को खोजते हुए प्रभु यीशु मसीह आया
இந்த இருவரையும் தேடி இயேசு Christ வந்தார்.
और संग संग चलता है।
அவர்களோடு கூட நடக்கிறார்.
ये जो अविश्वास करने वालों को और दूसरों को सुनाने वालों के रूप में बदल डाला।
இப்படிப்பட்ட அவிசுவாசிகளாய் இருந்தவர்களை மற்றவர்களுக்கு அறிவிக்கிறவர்களாக மாற்றி போட்டார்.
आप 24, 34 और 35वां वचन में अगर आप देखेंगे,
34, 35வது வசனங்களிலே நீங்கள் பார்க்கும் பொழுது
जरूर वे लोग शक करने वाले थे
அவர்கள் சந்தேகப்படுகிறவர்களாய் இருந்தது உண்மைதான்.
और वे लोग यीशु को सही ढंग से पहचान नहीं पाए
இயேசு Christ வை சரியாக அறிந்து கொள்ள முடியாத நிலைமையில் இருந்தவர்கள், அவர்கள் கண்கள் மூடப்பட்டிருந்த சூழ்நிலை,
और उनके आंखें बंद पड़ा हुआ था और अपना स्वप्न पूरा नहीं होने के चलते वे लोग अविश्वास में थे
தங்களுடைய தரிசனங்கள் நிறைவேறதுனாலே அவர்கள் அவிசுவாசத்தில் இருந்தார்கள்.
और परमेश्वर के द्वारा बताया गया वचनों के ऊपर वे लोग विश्वास नहीं कर पाए।
ஆண்டவராலே சொல்லப்பட்ட வார்த்தைகளின் மேலே அவர்களால் விசுவாசம் வைக்க முடியாத சூழ்நிலையில் இருந்தார்கள்.
लेकिन तो भी परमेश्वर उनका जीवन को ऐसा बदल डाला,
இருந்தாலும் ஆண்டவர் அவர்களுடைய வாழ்க்கையை அப்படியாக மாற்றி போட்டார்.
वे लोग दूसरों के लिए आशीष का कारण बने।
அவர்கள் மற்றவர்களுடைய வாழ்க்கையின் ஆசீர்வாத காரணர்களாய் மாறினார்கள்.
इस सुबह के वक्त में मैं नहीं जानता हूं आप किस प्रकार का हालत में हैं।
இந்த காலை வேளையிலே நீங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியாது.
जिस परमेश्वर को हम आराधना करते हैं
எந்த ஆண்டவரை நாம் ஆராதிக்கிறோமோ
वो झुंड के बीच में जैसा दो जन को खोज के आया, आपको खोज के आज आया है।
அவர் கூட்டத்தில் இருக்கிற இருவரை தேடி எப்படியாக வந்தாரோ அதே போல உங்களையும் தேடி வந்திருக்கிறார்.
और जैसा उन लोगों के संग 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 चलने लगा, वैसा ये आपके साथ भी चलने के लिए चाहता है।
எப்படியாக அவர்களோடு கூட ஆண்டவர் நடந்து போனாரோ அதே போல உங்களோடும் கூட நடந்து போக ஆண்டவர் விரும்புகிறார்.
और जैसा वो दोनों को जीवन को बदल डाला और जिस काम के लिए दोनों को बुलाए उस काम को पूरा किए, वैसा ही प्रभु आपके जीवन में भी काम करेगा।
எப்படியாக அந்த இரண்டு பேருடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தாரோ, எதற்காக அழைத்தார்களோ அதை நிறைவேற்றுவதற்கு உதவி செய்தாரோ அதை உங்களுடைய வாழ்க்கையிலும் செய்ய விரும்புகிறார்.
लेकिन ये दो जन जो है ये काम को किए,
இந்த இரண்டு பேரும் ஆனால் ஒரு காரியத்தை செய்தார்கள்.
जाने अनजाने में
அறிந்தோ அறியாமலோ
यीशु को बुलाए।
இயேசு Christ வை அவர்கள் அழைத்தார்கள்.
जाने अनजाने में वे लोग बुलाएं यीशु को।
அறிந்தோ அறியாமலோ அவர்கள் இயேசுவை அழைத்தார்கள்.
और उसका 29वां वचन में हम देखते हैं,
அங்கே 29வது வசனத்திலே பார்க்கிறோம்.
आज शायद आपका जीवन दुख में हो सकता है।
ஒருவேளை இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கை துக்கத்தில் இருக்கலாம்.
आप सबको ही आनंद के साथ गीत गा रहे हैं, लेकिन आप नाम के लिए गाते होंगे।
எல்லோரும் சந்தோஷத்தோடு பாடுகிற வேளையிலே நீங்கள் பெயரளவில் பாடிக்கொண்டிருக்கலாம்.
लेकिन आज अगर आप उस यीशु को बुलाएंगे,
ஆனால் இன்றைக்கு நீங்கள் அந்த இயேசுவை அழைப்பீர்கள் என்று சொன்னால், ஆண்டவரே நீர் என்னோடு கூட இரும், நீர் என்னோடு கூட வாரும், என்னோடு கூட நடந்து வாரும், என்னுடைய வாழ்க்கையிலே வாரும்.
प्रभु मेरे साथ रहिए, आप मेरे साथ आइए, मेरे साथ चलने के लिए आइएगा, मेरे जीवन में आइए। जब हम उस प्रकार हम यीशु को बुलाएंगे,
எப்படியாக நாம் இயேசுவை இப்படி அழைக்கிறோமோ
हमारे साथ संग संग चलने के लिए, हमारा जीवन को बदलने के लिए वो योग्य परमेश्वर है।
அவர் நம்மோடு கூட எப்போதும் நடப்பதற்கும் நம்முடைய வாழ்க்கையை மாற்றி போடுவதற்கும் அவர் போதுமானவராயிருக்கிறார்.
हम आगे हम दुख में रहने का कोई जरूरत नहीं है।
நாம் தொடர்ந்து துக்கத்தில் இருப்பதற்கு ஒரு அவசியமும் இல்லை.
वो जिंदा परमेश्वर आप ही को खोजते हुए आया है,
உயிர்த்தெழுந்த தேவன் அவர் உங்களை தேடி வந்திருக்கிறார்.
आप ही के साथ वो चलने के लिए तैयार है।
உங்களோடு கூட நடப்பதற்கு அவர் ஆயத்தமாக இருக்கிறார்.
जैसा ये दो जन को दूसरों को सुसमाचार सुनाने के लिए बुलाहट था, वो बुलाहट को पूरा किया।
எப்படியாக இந்த இருவருக்கு மற்றவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிப்பதற்கு இருந்த அழைப்பை நிறைவேற்றி கொடுத்தாரோ அதே போல
आपके जीवन में जो भी बातें हैं, बुलाहट वो सारे बातों को पूरा करेगा।
உங்களுடைய வாழ்க்கையிலே என்ன அழைப்புகள் இருந்தாலும் சரி, அவைகளை நிறைவேற்றுவதற்கு அவர் ஆயத்தமாக இருக்கிறார்.
आपके जीवन का हर बातें मर गया होगा,
உங்களுடைய வாழ்க்கையின் எல்லா காரியங்களும் ஒருவேளை மரித்து போயிருக்கலாம்.
आपके चारों तरफ के बातें सब आपको ऐसा लगेगा किसी भी बातों में जीवन नहीं है।
உங்களை சுற்றி இருக்கிற எல்லா காரியங்களும் இப்படியாக தென்படலாம், எல்லாம் மரித்து போயிற்று என்று சொல்லி.
कभी कभी हम खुद अपने आप को देखते हैं, मैं मेरे अंदर में कुछ नहीं है,
சில நேரங்களிலே நாம் நம்மை நாமே இப்படியாக நினைக்கிறோம், எனக்குள்ளாக ஒன்றுமே இல்லையே.
लेकिन जिंदा परमेश्वर हमारे बीच में है।
ஆனால் உயிருள்ள தேவன் நம் மத்தியில் இருக்கிறார்.
वो हमें और आगे ले जाने के लिए वो चाहता है।
அவர் நம்மை தொடர்ந்து நடத்த விரும்புகிறார்.
और उस विचार के साथ आइए हम सबको ही खड़े हो जाएंगे।
இதே எண்ணத்தோடு நாம் யாவரும் இருக்கிற இடத்துல.